வேண்டுதல் வாழ்த்து போற்றியோம் நமசிவாய மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்புரளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மீகலாலே மருக நிந்தனை சைவநிந்தனை உறாமணமும் தருகனைபுலன்களுக்கேவல் செய்யுறா சதுரும் பிறவிதீதனா பேதையர் தம்முடு வினக்கும் உறுதி நல்லறம் செய்பவர் தங்களோடு உறவும் யாது நல் அன்பர் கேட்கினும் உதவுறும் இயல்பும் மாதவத்தினோர் உறுப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் ஓதுநல் உபதேசமே உறுதியும் அன்பர் தீது செய்யினும் சிவசெயல் எனக்குளும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர் வாழ் உருப்படு செயலும் கனவிலும் அன்பற் கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு தெய்வம் வழிபடா நிலையும் புனிதன் புகழ் நாள்தோறும் உரைத்திடும் பொழிவும் தீமையாம் புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர் பொருள் வளனும் ஏமுறும் பரதார நெச்சீடாதனன் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குரா துறவும் ஆகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள்புரிய வேண்டுவோம் போற்றியோ நம நாள் முழுவதும் உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் பொற்றியோம் நமஸ்ரீபாயம் எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் பொற்றியோம் நமஸ்ரீபாய் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர் இவருக்கும் இந்த தலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் கல்பனாவின் மாமா அனந்தகுமார் மேகலா சரண்யா நர்மதாவின் தோழி யமுனா சத்யா சுதந்திர தேவி நம்ம ஆதி லட்சுமி காளீஸ்வரன் வணிகவியல் இசைக்கிப்பாண்டி சிவரஞ்சனி மாலதி கனிப்பொடித்துறை சுகன்யா ஆகியோரும் மணநாற்கான அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் உரிய வேண்டுவோம் ஓம் ஒற்றி நம சிவாய் உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் பகையுணருடையோர் பகையொழிந்து இந்நலங்களைப் பற்றி நட்புணர்ந்துகொள்ள வேண்டுவோம் போற்றியோம் நம நிறைவாக நமக்கும் இந்த நிலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம் பால் முழுதும் பொருள்துறையில் சமநய நீதி பல நாடு ஒன்றிணைந்த பொருளாதாரம் சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு தெய்வநிலை அகத்துணரும் இறைவணக்கம் நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம் Jadi cecam